Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கணேஷ் பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ கணேஷ் அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, அப்போ நான் பண்ணுறது எல்லாமே தப்பா, நான் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ரொம்ப தப்பா, நான் வந்து அவ என் கூட வந்து வாழணும்னு சொன்னது தப்பான்னு சொல்லிட்டு கேட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே இல்லைப்பா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க சொல்லிட்டா அப்படியே இருந்துருவிய, உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீ செய், ஆனால் உனக்கு சப்போர்ட்டிவாக நாங்கள் இருப்போம், ஆனால் அவங்க கேட்குற கேள்வியிலையும் எல்லாமே நியாயமாக தானே இருக்கு. இப்போ வந்து அமிர்தா வந்து கல்யாணம் ஆகாம இருந்திருந்தா அவ கண்டிப்பா உன்னை ஏத்திருப்பா, ஆனா நீ செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு உன் மேல வச்சிட்டு இருக்க அன்பு பாசம் காதல வந்து அவ புதைச்சிட்டா. இப்ப அவளுக்கான ஒரு லைஃப்ல அவ வாழ்ந்துட்டு இருக்கா, அவளை வந்து என் கூட வந்து வாழுன்னு சொன்னா அந்த எந்த பொண்ணால் இருப்பா முடியும்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. ஆனாலும் நீ என்னுடைய பையனாச்சே, யாருக்கு ப்ரையாரிட்டி பார்க்கணும்னாலும் என்னுடைய பையனுக்கு தானே, அவனுடைய சந்தோஷத்துக்காக மட்டும் தானே எங்களால பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க சொல்றதை கேட்டு, அப்படின்னா நீங்க நான் பண்ற விஷயம் சரியான்றதுக்காக என் கூட துணையா நீங்க இல்லை, நீங்க வந்து நான் வந்து உங்களை விட்டுட்டு போயிடுவேன், மறுபடியும் ஒரு பையனை தொலைச்ச மாதிரி முடியாதுன்ற ஒரு எண்ணத்துக்காக தான் நீங்க இப்படி பண்றீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா அதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு சொன்னதோ கணேஷ் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. இப்போ வந்து கணேஷ் அவங்க பண்ண தப்ப ஒத்துப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.